அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவுல பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு பிறக்க போகுதுங்க. இந்த ஆண்டுல சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி போன்ற முக்கிய கிரக பெயர்ச்சிகள் நடக்க போகுது. இந்த நிகழ்வுகள் அனைத்து ராசிகளின் வாழ்க்கையிலையும் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இதுல குறிப்பாக இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு அதிக அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது. இந்த அதிர்ஷ்ட ராசிகள் யாரு அப்படிங்கிறத பத்தியும், இந்த அதிர்ஷ்டசாலிகள்ல உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வீடியோஸ் கப்ப நாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஐந்து அதிர்ஷ்ட ராசிகள்ல முதல் ராசி பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த ஆண்டாக அமைய பெறப்போகிறது. தொழிலில் வளர்ச்சி கிடைக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும், பண வருவாய் அதிகரித்து காணப்படும். சமூகத்துல உங்களுக்குரிய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் இவை அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக உயர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வியாபாரத்துல அதிக லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. திருமணமானவர்களுக்கு மனவாழ்வு மகிழ்ச்சியானதாகவே அமையப்பெறுங்க. திருமணம் தேடி வருபவர்களுக்கு நல்ல மாபெரும் வாய்ப்புகள் காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரீதியாகவும் எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் சாதகமாகவும் வெற்றியாகவும் அமையப்பெறும். இது நாள் வரைக்கும் தடை தாமதத்தை சந்தித்து வந்த பலதரப்பட்ட செயல்கள், காரியங்கள் உடனுக்குடன் வெற்றியாகும் வாய்ப்புகளும் இருக்கு. வேலை தேடி அலைந்து கொண்டிருந்த இளைஞர்களுக்கும் தக்க வேலை வாய்ப்பு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த ராசி சிம்மம். இந்த ஆண்டுல சிம்ம ராசிக்காரர்களுக்கு பல சவால்கள்ல இருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய பெறப்போகிறது. பணியிடத்துல நிலையான சாந்தமான சூழல் உருவாக ஆரம்பிச்சிடும். வியாபாரத்துல புதிய உயரங்களை அடைவதற்கான வாய்ப்பும் அதிக அளவுல இருக்கு. ஒரு சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்புகள் ஏற்படுங்க. பெரிய ஆர்டர்களும் வருமான வாய்ப்புகளும் குவிய ஆரம்பிக்கும். குடும்ப உறவுகள்ல சற்று சிக்கல்கள் இருந்தாலும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் நீங்க சமாளிக்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல குடும்பத்துல பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலும் கூட முடிவு சாதகமாகவே இருக்கும். அதனால பெரிய அளவுல கவலை கொள்ள வேண்டாம். இருப்பினும் ஆரோக்கியமும் மேன்மையடையும் சிறப்பாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. தொழில் வியாபாரம் அமோகமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கிறது. அது மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு வியாபாரம் தொழிலில் வந்து இரு இது நாள் வரைக்கும் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் அடையப்பெறும். ஒரு சிலருக்கு இரட்டிப்பு லாபமும் கிடைக்கப்பெறலாம். சில சமயங்கள்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். தவற விடாம பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கப்பெறுவீங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல தகுதியுடன் திறமைக்கு ஏற்றவாறு வேலை வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக அமைவதுடன் வெற்றியையும் தேடித்தரும். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு உயர்வான நிலைக்கு செல்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அமையப்பெறுங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி கன்னி ராசி அன்பர்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு அதிர்ஷ்டம் நிறைந்த ஆண்டாகவே இருக்கப்பெறப்போகிறது. நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயல்லையும் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறும். அரசு வேலை கனவு காண்பவர்களுக்கு இதுவே ஒரு பொன்னான வாய்ப்பாக அமையும். இந்த ஆண்டுல அரசு வேலைக்கான கனவு காண்பவர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. உங்களுடைய அரசு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் அனைத்துமே உடனுக்குடன் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதார நிலைமையும் மேம்பட்டு ஆரம்பிக்கும். சேமிப்புகள் கணிசமாக அதிகரிக்கவும் தொடங்கும். இந்த காலகட்டத்துல புதிதாக வண்டி, வாகனம், சொத்து, சுகம் வாங்குவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதே போல பணியிடத்துல அதிக வளர்ச்சியும் உயர்ந்த பதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. ஒரு சிலருக்கு ப்ரமோஷன், சலுகைகள், எதிர்பார்த்த இடமாற்றம் போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அரசு சம்பந்தப்பட்ட வேலையில இருப்பவர்களுக்கு உயர் பதவியும் சம்பள உயர்வும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. இக்காலத்துல நீங்க நினைத்தது நினைத்தபடி நடப்பதற்கான வாய்ப்பும் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் தடை தாமதமின்றி உடனுக்குடன் வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் தேடித்தரக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. பொருளாதார ரீதியாகவும் நிதி சம்பந்தமாகவும் இது நாள் வரைக்கும் கடந்து வந்த பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கப்பெறும். அதே போல பொருளாதார நிலைமையும் கணிசமாக உயரவும் ஆரம்பிச்சிடும். உங்களுடைய கனவுகள், ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேற காணக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது கனவுகள் நிறைவேறும் ஆண்டாகவே இருக்க பெறுங்க. பணியிடத்துல அதிக வளர்ச்சியும் உயர்ந்த பதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி அடைவீங்க. வாழ்க்கை துணையாக உங்கள் விருப்பப்படி நபர் அமைய வாய்ப்புகளும் உண்டு. வியாபாரத்துல அபார லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. அதே போல குடும்பத்துல சந்தோஷமும் சுபிக்ஷமும் நிலைகொள்ளும். இது நாள் வரைக்கும் தடைபட்டிருந்த சுபகாரிய நிகழ்வுகள் இனிதே அரங்கேறும். வெற்றியாக முடியும். மங்களகரமான மகிழ்ச்சியான ஒரு வாழ்வு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அமையவும் கூடுதலான வாய்ப்புகள் இருக்கிறது. தொழில் ரீதியாகவும் வியாபாரம் ரீதியாகவும் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க. அதே போல இரட்டிப்பு லாபம் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். என்றோ செய்த முதலீடுகள் இன்று உங்களுக்கு தக்க பலன்களை தரக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அப்படின்னு அனைவருமே உங்களுக்கு தக்க உதவிகளை தகுந்த நேரத்துல செய்ய முன் வருவாங்க. நண்பர்கள் மூலமாக சில பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். உத்தியோகம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா விரும்பிய இடமாற்றம் கிடைக்கப்பெறுவீங்க. ஒரு சிலருக்கு சலுகைகளுடன் கூடிய ப்ரமோஷன் அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கனவுகள் நினைவாக அதிகளவுல வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உருவாக காண்பீங்க. வீட்டு பராமரித்து வேலையை ஆரம்பிப்பீங்க. அது மட்டும் இல்லாம புதிதாக மனை சொத்து வாங்குவதற்கான வாய்ப்பும் மூதாதையர்களின் சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த ஆண்டுல அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. அடுத்த ராசி விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு ஒரு நிம்மதியான ஆண்டாக அமைய பெறப்போகிறது. நீண்ட நாட்களாக இருந்த சோதனைகள் முடிவுக்கு வரும். கடன்ல இருந்து விடுபடுவீங்க. சேமிப்புகளை அதிகரிக்க முடியும். உங்கள் முதலீடுகள் நல்ல லாபத்தை வழங்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறவுகள்ல புதிய சக்தி ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியும் பொருளாதார வளர்ச்சியும் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. வியாபாரம், தொழில் அபார லாபம் கிடைப்பதுடன் வளர்ச்சியும் முன்னேற்றமும் அடைவீங்க. உங்களின் வாழ்க்கை துணை உங்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அமைய பெறுவதுடன் வாழ்க்கை துணையுடன் அன்பும் அரவணைப்புடன் வாழ்வ ஆரம்பிச்சிடுவீங்க. அதே போல உயர் அதிகாரிகள், உயர் உயர்மட்டத்தில் இருப்பவர்களுடன் உங்களுக்கு நட்புறவு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அவர்கள் மூலமாக உங்களுக்கு சில சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இந்த ஆண்டு உங்களுடைய கனவுகள், ஆசைகள் நிறைவேறும் ஒரு காலமாக அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு தங்கள் விருப்பப்பட்ட ஆடை ஆபரண சேர்க்கை உருவாக செய்யும். ஒரு சிலருக்கு மூதாதையர்களின் சொத்துக்கள் கைக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இக்காலத்துல நீங்க எந்த ஒரு செயல்ல ஈடுபட்டாலும், எந்த ஒரு காரியத்துல முன்னின்று செய்தாலும் அதில் வெற்றி வாகை சூடுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கிறது. இது நாள் வரைக்கும் தடை தாமதத்தை சந்தித்து வந்த அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக சற்றென்று முடிவதுடன் அதில் சில சலுகைகளும் அனுகூலங்களும் கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. மொத்தத்துல இக்காலம் அப்படிங்கிறது பல வகைகள்ல நன்மைகளையும் சாதகமான நிலைகளையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வரும் ஆண்டாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம்.